வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு வரமாய் என் வாழ்வில் வந்தவனே. என் இதயக் கதவினை இறுக்கியல்லவா பூட்டி வைத்திருந்தேன், எப்படியடா உள்நுழைந்தாய்? வேர்கள் அரிக்கப்பட்ட மரங்களில் மலர்கள் உதிர்வது நியாயமென்றால் சற்று காலதாமதமாக காதல் மலர்வது ஒன்றும் தவறில்லை. இந்த காதல் ஒன்றும் புதிதல்ல, ஆனால் உனக்கான காத்திருப்பு புதிதுதான். நீண்ட காலமாக கண்வழியே வழிந்தோடிய காவேரிக்கு கணப்பொழுதில் உன் காதலால் தடை போட்டவனே. எட்டித் தொடும் தூரத்தில் என்னவோ நீ இல்லைதான், இருந்தும் நம் எண்ணங்கள் இணைந்ததாலோ எம் இடைவெளி குறுகியது. முன்னின்று கண்கள் உன்னை நோக்கியதில்லை, முழுதாய் கட்டியணைத்து முத்தங்கள் பகிர்ந்ததும் இல்லை. காணாத தூரத்தில் நீ இருந்தாலும் காணும் இடங்களிலெல்லாம் கண்கள் உன்னைத்தான் தேடுகின்றது. காணாத தூரத்தில் நீ இருந்தாலும் காணும் இடங்களிலெல்லாம் கண்கள் உன்னைத்தான் தேடுகின்றது. நான் பேச மறந்த வார்த்தைகள் அத்தனையும் இன்று உன்னிடம் பேசித் தீர்க்கின்றேன். எங்கோ மறைந்து போன புன்னகையை புதிதாய் மலரச் செய்கின்றேன். வரமாய் என் வாழ்வில் வந்தவனே, வாடிய பூவிலும் வாசம் தந்தவனே. வரமாய் என் வாழ்வில் வந்தவனே, வாடிய பூவிலும் வாசம் தந்தவனே. ஆதியில் பிழைத்த என் வாழ்க்கைக்கு புதிய வரிகள் எழுத வந்த கவிஞன் நீ. பாதியில் பிழைத்த என் வாழ்க்கைக்கு புதிய வரிகள் எழுத வந்த கவிஞன் நீ. நேரம் கூட என்னை நேசித்தது போல நீ வரும் காலம் வரை என்னை நிலை பெறச் செய்தது. உன்னை நேசிக்க தயங்கிய உள்ளத்தில் இன்று கவிதையும் நீ, கண்ணீரும் நீ. என் காவலனே, கடைசியாக உன்னிடம் ஒரு கோரிக்கை. இறுதி பக்கங்கள் எழுதப்படாத என் காதல் காவியத்திற்கு சுபமோ சோகமோ நீயே எழுதிவிடு. இறுதி பக்கங்கள் எழுதப்படாத என் காதல் காவியத்திற்கு சுபமோ சோகமோ நீயே எழுதிவிடு என் வாழ்வின் இறுதி வரிகளை. நன்றி. வரிகள் மணலாறு சிவா.